Every Indian woman's choice. Indian Flower leggings and jeggings.
உங்களுடைய வியூகங்களுக்கு ஒத்து வர மாட்டார் அப்படிங்கறதுக்காக மாற்றப்பட்டாரா? ராஜினாமா பண்ணது வந்து ஒரு வியூகம் சரியா இருந்தாலும் அதோட நோக்கம் என்ன? பதவியை பெறுவது தானே தெரியுது. வேற என்ன காரணம் சொல்லுங்களேன்.
புதுவை மாநில வளர்ச்சிக்காக எடுக்கப்பட்ட முடிவு.
நீங்க ராஜினாமா பண்ணா வளர்ந்துருமா புதுவை?
நிச்சயமா
அப்படின்னா ரொம்ப முன்னாடி ராஜினாமா பண்ணிருக்கலாமே சார். புதுவை ரொம்ப சீக்கிரமா வளர்ந்துருக்குமே சார். என்ன சார் நீங்க அஞ்சு பேர் ராஜினாமா பண்ணி இவ்வளவு லேட் பண்ணிட்டீங்களே சார், புதிய வளர்ச்சியை தாமதப்படுத்திட்டீங்களே சார். திரு நாராயணசாமி பேட்டியில சொல்றாரு, நானும் திரு நமச்சிவாயமும் ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் என்று ஒப்பந்தம் போட்டுக் கொண்டிருந்தோம். இப்ப அவர் வந்து ஒப்புக்கொண்டபடி இரண்டரை ஆண்டுகளில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை முதல்வர் பதவியை உங்களுக்கு கொடுக்கல என்பதனால உங்களுக்கு கோபம். திரு நமச்சிவாயம் தவிர திரு தீபாயம் தவிர வேற யாருமே பிஜேபி ராஜினாமா பண்ண எம்எல்ஏக்கள் யாருமே பிஜேபி வரமாட்டாங்கன்னு சொல்லுங்க.
யாராருக்கு எந்த கட்சி பிடிக்குதோ அந்த கட்சியை பண்றதுக்கு ஜனநாயகத்துல அதுக்கு உரிமை இருக்குது.
எப்படி எல்லாருக்கும் ஒரே கட்சி பிடிக்குதுன்னு கேட்கிறேன், அவ்வளவுதான் கேள்வி. எல்லாருமே வீட்டுக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறது நியாயம் தான். ஆனா வந்து முறவாசல் படி வர்றாங்களா புறவாசல் படி வர்றாங்கிற ஒரு கேள்வி வருது.
இப்ப நாராயணசாமி எந்த வாசல் வழியா முதலமைச்சர் பதவிக்கு வந்தார்? தேர்தலில் நிக்காமலே வந்து அவரு பின் பின் வழியா தானே உள்ள வந்தார் அவரு முதலமைச்சரா?
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மிடையே புதுவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய திரு நமச்சிவாயம் இருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறேன்னு கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எப்ப பொறுப்பேற்க போறீங்க? எப்ப பதவி ஏற்க போறீங்க?
எதுக்கு?
புதிய ஆட்சி, புதிய அரசு, புதிய நிர்வாகம்.
இது எங்களுடைய அகில இந்திய தலைமை வந்து முடிவு செய்து அதை அவர்கள் அறிவிப்பார்கள்.
இல்ல அவங்க எல்லாம் ஏற்கனவே முடிவு பண்ணி அறிவிச்சு அதோடைய ப்ராசஸ் தானே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன்னொன்னா அவிழ்ந்துட்டு இருக்கு. ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்ட விஷயம் ஒன்றொன்றாக நகர்ந்துட்டு இருக்கு இல்லையா?
இல்ல, அது மாதிரி கிடையாது. அதாவது வந்து இது வந்து அரசியல் சூழ்நிலை, அரசியல் நிகழ்வுகள் அந்தந்த நிகழ்வுக்கு ஏற்றவாறு முடிவுகள் வந்து அமையும். அதனால வந்து ஒன்னும் எதுவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது எதுவுமே.
இல்ல எல்லாமே எதேச்சா நடந்தது, எல்லாமே தன்னிச்சையா நடந்தது, எல்லாமே தனித்தனியா நடந்தது அப்படின்னா நம்ப முடியுமா? நம்ப முடியுமா?
நிச்சயமா அப்படித்தானே நடந்திருக்குது. யாருமே அப்படி ஏதாவது நடந்திருந்தா எல்லாம் ஒட்டுமொத்தமா எல்லாம் நடந்திருக்கும். அது அவங்கவுங்க தனித்தனியா முடிவு எடுத்து அந்தந்த காலகட்டத்துல ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க தன்னுடைய பதவி ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்திருக்காங்க. அதுதானே.
எப்படி சொல்லப்பட்டதோ அப்படி.
அப்படி கிடையாது, அப்படி அல்ல. அது அவர்கள் அவர்கள் தானா முன் வந்து அவர்கள் எடுத்த முடிவுக்கு அடிப்படையில்.
திரு Namassivayam ரிசைன் பண்றாரு, கூடவே தீப்பாய்ந்தான் ரிசைன் பண்றாரு. அதற்கடுத்து ஒவ்வொருத்தரா ஒருத்தர் ஒருத்தர் மல்லாடி கிருஷ்ணராவ் வரைக்கும் வந்து வரிசையா வர்றாங்க. திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் வர்றாங்க. எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒருக்க நீங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்க நீங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்க திட்டமிட்டு வருது. அஹ் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முத நாள் சபாநாயகரோட வீட்டுக்கே போய் வந்து ராஜினாமா போகுது. இது எல்லாமே வந்து உணர்வு ரீதியாக தன்னெழுச்சியாக நடந்ததுன்னு அரசியல் பார்வையாளர்கள் ஏற்பாங்களா?
இல்ல, அது அரசியல் பார்வையாளர்கள் ஏற்கிறாங்களா இல்லையா அப்படி என்பது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப, கால சூழ்நிலைக்கு ஏற்ப, நேரத்துக்கு ஏற்ப அவர்கள் முடிவு என்பது மாறிக்கொண்டே இருக்கும். மனிதனுடைய மனம் மாறிக்கொண்டே தானே இருக்கும். அந்தந்த முடிவுக்கு ஏற்ப அவங்கவுங்க அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்க பாக்குறாங்களே தவிர, இன்றைக்கு சட்டசபையில சந்திக்க சபாநாயகர் நேரம் இருந்தா சட்டசபையில சந்திக்கிறாங்க, அவர் வீட்டுல சந்திக்க நேரம் இருந்தா வீட்டுல சந்திக்கிறாங்க. அவசியம் பொது முக்கியத்துவம் வாய்ந்து ஒரு பிரச்சனைன்ற வரும்பொழுது அதை வந்து எங்க சந்திச்சாங்கன்றது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் இல்லையே.
இப்ப நீங்களா, திரு சாமிநாதனா, திரு ரங்கசாமியா, யாரு பொறுப்பெடுக்க போறாங்க அடுத்து?
இல்ல, இது எங்க அகில இந்திய தலைமை முடிவு செய்யும். அது யாரா இருந்தாலும் சரி, அது அகில இந்திய தலைமையுடைய முடிவுக்கு அடிப்படையில் அகில இந்திய தலைமை எந்த விதமான எங்களுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்கிறதோ அந்த அடிப்படையில நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை, பொறுப்புகளை, செயல்பாடுகளை நாங்கள் செய்வோம்.
அதான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத என்னுடைய கேள்வி. அவங்க சொல்றபடிதான் நீங்க செய்வீங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முயற்சி பண்றேன்.
அவங்க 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 சொல்ல சொல்லுவாங்க, அவங்க சொல்ற சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவாங்க.
இல்ல எங்களுக்கு வந்து வெளிப்படையா தனியா அப்புறமா சொல்லுவாங்க, உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பாங்கல்லங்கிறக்காக தான் கேட்டேன்.
இல்ல, எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவாங்க. எங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவாங்க.
டாக்டர் டாக்டர் கிரண்பேடி எதுக்காக டாக்டர் கிரண்பேடி எதுக்காக ரிமூவ் பண்ணப்பட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இடமாற்றப்படாம, டிரான்ஸ்பர் செய்யப்படாம எதுக்காக நீக்கப்பட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
கிட்டத்தட்ட அவங்க நாலரை நாலரை ஆண்டு காலம் வந்து புதுவை மாநிலத்திலே துணைநிலை ஆளுநராக அவங்க இருந்துட்டாங்க. இது ஒரு நிர்வாக ரீதியான மாற்றம் தான் இது. அதனால நாலரை ஆண்டு காலம் பூர்த்தி அடைஞ்சு வச்சு அதனால மாட்டிருக்காங்க, அவ்வளவுதான்.
அப்படின்னா வேற எங்கேயா கொடுத்துருக்கலாம்ல, அவங்களுடைய பணிகள் செம்மையா இருந்துச்சுன்னா வேற எங்கேயா கொடுத்துருக்கலாம்ல.
அப்படி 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 எடுத்துக்க முடியாது இல்லையா? எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? அவங்க ஒருத்தர் மட்டும் கட்சியில ஒரு ஒருத்தர் மட்டும் இல்ல இல்ல எல்லாரும் நிறைய பேர் நிறைய இருக்காங்க. இது மாதிரி திறமைசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க இந்தியாவுல.
அப்படி அப்படி நிறைய பேர் இருந்தாங்கன்னு அப்படி நிறைய பேர் இருந்தாங்கன்னா தெலுங்கானால ஏற்கனவே ஆளுநரா இருக்கக்கூடியவங்களை கொண்டு திரும்ப இங்க வந்து வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்ல.
நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய டேலண்ட் இருக்கு, நிறைய நிர்வாகிகள் இருக்கிறாங்கன்னு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அடிஷனல் பொறுப்பு கொடுத்துருக்க வேண்டியது இல்லை.
இல்ல, அடிஷனல் பொறுப்பு என்பது வந்து ஒரு ஒரு தற்காலிகமா கூட இருக்கலாம், அல்லது வந்து முடிவு செய்து கூட அப்புறம் நல்லா தேர்வு செய்து சரியான ஆளை கூட திரும்ப போடலாம், எப்படி வேணா இருக்கலாம். நிர்வாகத்துக்காக உடனடியா நிர்வாகம் பண்ணணும், நிர்வாகம் எந்த வகையிலும் சம்பித்திடக்கூடாது, மக்கள் திட்டங்கள் எதுவும் பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு முடிவை வந்து மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கலாம்.
மிஷனை கம்ப்ளீட் பண்ற வரைக்கும், அந்த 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 வியூகம் முழுமையா முடிகிற வரைக்கும்.
இல்ல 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 அப்படி கிடையாது. வியூகன்றது கிடையாது. அது ஒரு நிர்வாக ரீதியா இப்போ ஒரு ஒரு கவர்னர் நாம மாற்றம் சொன்னா அந்த அந்த இடத்துல இன்னொரு கவர்னர் வந்தாகணும் இல்லையா? இப்ப ஃபைல் போக்குவரத்தோ மத்த நிர்வாக ரீதியா மத்த நிர்வாகம் எல்லாம் பாக்குறதுக்கு ஆள் வேணுமே, அதை காலியா விட முடியாது இல்லையா?
இல்ல, இவ்வளவு நாள் பொறுத்தவங்க கிரண்பேடி அவர்களை இன்னொரு மூணு மாசம் பொறுத்திருந்தானே புதிய அரசு வந்திருக்கும், புதிய ஆட்சி வந்திருக்கும், அவங்க மாத்திருக்கலாம்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நாள் வந்துட்டு எலெக்ஷன் நேரத்துல மாத்துறாங்கன்னா அவங்க வந்து காங்கிரஸுக்கு மட்டும் எதிராக இல்ல, பிஜேபியோட திட்டத்துக்கே ஒத்துழைக்கலையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுல்ல.
இல்ல, அப்படி கிடையாது. அதாவது வந்து கவர்னர் வந்து துணைநிலை ஆளுநர் வந்து இந்த நேரத்துல தான் மாத்தணும்னு ஏதாவது சட்ட விதி ஒண்ணும் இல்லையே. இப்ப இந்த நேரத்துல தான் மாத்தணும், அந்த நேரத்துல மாத்தக்கூடாது, தேர்தல் முடிஞ்சுதான் மாத்தணும், தேர்தலுக்கு முன்னாடி மாத்தக்கூடாதுன்னு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல பிஜேபி அதிமுக எப்ப விரும்புதோ அப்ப மாத்தலாம்னு இருக்குதோ என்னமோ.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நிர்வாகத்துல நிர்வாகத்துல மத்திய அரசானது எந்த நேரத்துல எப்படி முடிவெடுக்கணும்ன்றது மத்திய அரசுக்கு தெரியும். அந்த அடிப்படையில அவங்க வந்து அந்த மாற்றத்தை செஞ்சிருக்காங்க.
At the pleasure of the president அப்படின்னு தான் வந்து சட்டம் சொல்லுது. ஜனாதிபதி எவ்வளவு நாள் விரும்புகிறாரோ அவ்வளவு நாள் அப்படின்னு தான் சொல்லுது. அதற்கு எந்த காலக்கெடுவும் விதிக்கல, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா டாக்டர் கிரண்பேடி அவர்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி மட்டும் இல்லாம பல சமயம் அதிமுகவும் பாஜகவுமே அதிருப்தி குரல் கொடுத்திருக்காங்கிறத பதிவு பண்ண வேண்டியிருக்குல்ல.
இல்ல, அது தொடர்ந்து வந்து தங்களுடைய எதிர்ப்பு அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க, தொடர்ந்து சொல்லியிருக்கிறாங்க, நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அரசாங்கம் என்பது ஒரு நிர்வாக ரீதியா இப்போ ஒரு ஒரு அரசுன்னு வரும்போது எப்பொழுதும் ஒரு கட்சின்னு வரும்போது அதுக்கு வந்து எதிர்கருத்து, எந்த கருத்து எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு எதிர்கருத்து நிச்சயமா சொல்லுவாங்க. ஒரு ஆளுங்கட்சின்னும் போது எதிர்கட்சியோட வேலை என்னன்னா அந்த ஆளுங்கட்சி செய்யற அனைத்து திட்டங்களையும் குறை சொல்லுவாங்க. அது நல்ல திட்டத்தையும் குறை சொல்லுவாங்க, எல்லா திட்டத்தையும் குறை சொல்றதுதான் எதிர்கட்சியுடைய வழக்கம். அப்படி ஒரு வழக்கமான ஒரு நிலையில அவங்க வந்து குறை சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் பெருசா ஒண்ணும் இல்லை.
Every Indian woman's choice. Indian Flower, leggings and jeggings.
இல்ல எதிர்கட்சியா இருந்த அதிமுகவோ பாஜகவோ என்ஆர் காங்கிரஸோ திரு நாராயணசாமி மீது குற்றம் சொல்லியிருந்தா புரிந்து கொள்ளக்கூடியது. அவர்கள் திரு டாக்டர் கிரண்பேடி மேலேயே குற்றம் சொன்னாங்கிறதையும் கவனிக்க வேண்டியிருக்கல. அப்ப உங்களுடைய வியூகங்களுக்கு ஒத்து வர மாட்டார் அப்படிங்கறக்காக மாற்றப்பட்டாராங்கிற கேள்வி.
அப்படி எடுத்துக்க முடியாது. இது வந்து நிர்வாக ரீதியான மாற்றமே தவிர வியூகங்களுக்கு ஒத்து வராங்க ஒத்து வரல. இப்ப நாலரை வருஷமா இருந்தாங்களே, அப்ப அப்ப எங்க வியூகங்களுக்கு நாலரை வருஷமா ஒத்து வரலன்னு அர்த்தமா? அப்படிலாம் இல்லையே. நாலரை வருஷமா அந்த பதவியில இருந்திருக்காங்களே, அது மாதிரிலாம் இல்ல. வியூகங்களுக்கோ மத்தவங்களுக்கோ இடம் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் துணைநிலை ஆளுநர் என்பது ஒரு நிர்வாகத்தை கவனிக்கின்ற ஒரு அமைப்பு. அவங்க வந்து அந்த நிர்வாகத்தை பார்க்க போறாங்க. அவங்க அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அரசியலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
திரு நமச்சிவாயத்துக்கும் பாஜகவினருக்கும் வந்து பதவி வந்து அவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயமா, கிரைட்டீரியாவா, காரணமா ஆயிருச்சா?
இல்ல, பதவி எப்படி முக்கியம்னு சொல்ல முடியும்? பதவி முக்கியம் கிடையாது. பதவி முக்கியம் இல்லைன்றதால தான் எங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து நாங்க சேர்ந்துருக்கோம். நாங்க பதவியோட வந்து சேரலையே வந்தோம். பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தான் வந்து சேர்ந்துருக்கோம்.
இல்ல, ராஜினாமா பண்ணானா பதவி பறி போகும். கட்சி தாவல் தடை சட்டப்படி பதவி பறி போகும். நீங்க தியாகம் பண்ணலையே, பறி போயிரும். பறி போகாம இருக்கிறதுக்கு கௌரவமா ராஜினாமா பண்றீங்க.
இல்ல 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 பறிபோகும்ன்றது வேற. அதுலயே சட்ட ரீதியாக வந்து பறிபோகாத அளவுக்கு சட்ட ரீதியாகவும் நாங்க சட்ட சட்டமன்றம் நீதிமன்றமும் போக முடியுமே எங்களால. அப்படியே கட்சி தாவல் சட்டத்துக்கு வந்தா கூட
இல்ல அப்படின்னா நீங்க அப்படின்னா நீங்க ஒட்டுக்கு ராஜினாமா பண்ண வேண்டியிருக்கும். உங்களுடைய வியூகம் அதுக்கு ஒத்துழைக்கல.
வியூகம் ஒத்துழைக்கலன்னு சொல்ல முடியாது, வியூகம் ஒத்துழைக்கலன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து எந்த நேரத்திலும் வரதுக்கு ஒரு நீதிமன்றம் இருக்குது, அது நாங்க நீதிமன்றத்தை நாங்க ஆட முடியும், நாட முடியும். அது மாதிரி அவங்க ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா கூட அந்த நீதிமன்றத்தை எங்களால் நாட முடியுமே.
உங்களுடைய பதவியை நீங்க தக்க வச்சிருக்கணும்னா நீங்க இந்த தேர்தல் காலத்துக்குள்ள தக்க வச்சிருக்க முடியாது. எந்த நீதிமன்றமும் அரை மணி நேரத்துல தீர்ப்பு சொல்ல போறது இல்ல. அதனால வந்து அது இந்த எலெக்ஷனுக்குள்ள நடந்திருக்க போறது இல்ல. அதனால நம்ம சண்டை போறதோட ராஜினாமா பண்றதா வந்து கௌரவங்கிறது ஒரு ஒரு புத்திசாலித்தனமான முடிவு தான், அதை மறுக்கிறது இல்ல.
நன்றி, நன்றி சார், நன்றி.
இல்ல, ஆனா அதுக்கு நோக்கம் என்னங்கிற பாருங்க. நீங்க ராஜினாமா பண்ணது வந்து ஒரு வியூகம் சரியா இருந்தாலும் அது நோக்கம் என்ன? பதவியை பெறுவது தானே தெரியுது. வேற என்ன காரணம் சொல்லுங்களேன். திரு நமச்சிவாயம், திரு தீப்பாய்ந்தான், திரு லட்சுமி நாராயணன், திரு வெங்கடேசன் இவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணதுக்கு ஒரு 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 வேலிடான ஒரு ரீசன் சொல்லுங்களேன்.
பதவியை பெறுவதற்கு பதவி பதவி பெறுவதற்காக கிடையாது, புதுவை புதுவை மாநில வளர்ச்சிக்காக எடுத்த முடிவு.
இதனால நாங்க ராஜினாமா பண்ணோம் சார் சொல்லுங்க.
புதுவை மாநில வளர்ச்சிக்காக எடுக்கப்பட்ட முடிவு
நீங்க ராஜினாமா பண்ணா வளர்ந்துருமா புதுவை?
நிச்சயமா.
அப்படின்னா ரொம்ப முன்னாடி ராஜினாமா பண்ணிக்கலாமே சார். புதுவை ரொம்ப சீக்கிரமா வளர்ந்துருக்குமே சார். என்ன சார் நீங்க அஞ்சு பேர் ராஜினாமா பண்ணி இவ்வளவு லேட் பண்ணிட்டீங்களே சார், புதுவை வளர்ச்சியை தாமதப்படுத்திட்டீங்களே சார்.
அதாவது புதுவை வளர்ச்சியை தாமதப்படுத்திட்டோம்னா நாராயணசாமி இந்த வளர்ச்சி எல்லாம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம், கடைசி கட்ட வரைக்கும் எதிர்பார்த்தோம். கடைசி வரையில அவர் முடியாதுன்னு கடைசி நேரத்துல அவர் ரெண்டு கையும் தூக்கிட்ட பிறகுதான் நாங்க அதை வந்து வெளியே வர்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது.
அவர் ரொம்ப தெளிவா ஒரு பேட்டியில சொல்றாரு, நீங்க அகில இந்திய நீங்க மாநில தலைவரா இருந்தீங்க, நீங்க தேர்தல் எதிர்கொண்டீங்க, உங்களுடைய தலைமையில காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரிய வெற்றியை பெற்றது. நீங்க முதலமைச்சரா எதிர்பார்த்தப்போ திடீர்னு மேலிட செல்வா கூட அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அப்ப திரு நாராயணசாமி பேட்டியில சொல்றாரு, நானும் திரு நமச்சிவாயமும் ஆளுக்கு இரண்டரை ஆண்டுகள் என்று ஒப்பந்தம் போட்டுக் கொண்டிருந்தோம். அதுல வந்து அவர் சில எனக்கு எதிரான நடவடிக்கை ஈடுபட்டனால் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து ஒப்புக்கொண்டபடி ரெண்டரை ஆண்டுகளில் தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை முதல்வர் பதவியை உங்களுக்கு கொடுக்கல என்பதனால உங்களுக்கு கோபம். புதுவை வளர்ச்சிங்கிறது ரெண்டாவது காரணம்.
சரி, அப்படியே இருந்திருந்தா அந்த ரெண்டரை ஆண்டு காலம் அவர் கொடுக்கல இல்லையா, அவர் அவருடைய கூற்றுப்படியே வச்சுக்கிட்டா கூட ரெண்டரை ஆண்டுகள்ல அவர் ஒப்பந்தப்படி கொடுக்கல, அதன் மீறியும் கடைசி வரைக்கும் இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்துதானே இருந்திருக்கிறோம். நாலரை ஆண்டு ஆயிருக்குதே, அதுக்கு நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவரோட ஒத்து போய் தானே நாங்க வந்து இது வரைக்கும் வேலை செஞ்சிருக்கோம்.
எவ்வளவு முடியுமோ முயற்சி பண்ணி பாத்துருக்கீங்க. கடைசி வரைக்கும் முடியாதுன்னு தெரிஞ்சப்பறம் அவர் உடம்புப்படியா உட்கார்ந்தாரு. அப்புறம் போயிருக்கீங்க. நீங்க வந்து மாநில தலைவர் பதவி ராஜினாமா பண்ணீங்க, நீங்க வந்து அமைச்சர் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணீங்க, ஒண்ணு நாள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்காக கோவப்படுறாங்களா பாத்தீங்க. அவங்க வந்து மாநில தலைமை அசையில, நாராயணசாமி தான் ஒத்த காலம் நின்னுட்டாங்க. சரி, இனிமே அங்க ஒண்ணும் பிரயோஜனம் இல்லப்பான்னு அப்புறம் நகர்றீங்க.
இல்ல, இனிமே பிரயோஜனம் இல்லைன்னா இனிமேல் வந்து முது மரியாதைக்குரிய முதலமைச்சர் நாராயணசாமியால் புதுவை மாநிலத்திற்கு எந்த ஒரு நன்மையும் செய்துவிட முடியாது என்ற நோக்கத்திற்காக நாம வந்து வெளியே வரோம்.
அது ஒரு மூணு மாசம் முன்னாடி தான் தெரியுது இனிமே அவரால பிரயோஜனம் இல்லை அப்படின்னு.
ஆமா, மூணு மாசம் முன்னாடி ரோட்ல வந்து உட்காந்துட்டாரு அவரு. என்னால முடியலன்னு ரெண்டு கையும் தூக்கிட்டு ரோட்ல வந்து போராட்டத்துக்கு உட்காந்துட்டாரு. ஒரு முதலமைச்சர், ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய முதலமைச்சர் ரோட்லயே வந்து உட்காந்துட்டாரு, எங்களால இனிமே முடியல என்னால அப்படின்னு சொல்லிட்ட பிறகுதானே நாம வந்து
அவர் அவர் எதிர்த்தது அவர் எதிர்த்தது உங்களை இல்ல, அவர் எதிர்த்தது டாக்டர் கிரண் பேடியை. அது சரி ஆகி போச்சுல, மத்திய அரசு வந்து கிரண் பேடியை மாத்திடுச்சுல. அப்ப அவருடைய அவருடைய கோரிக்கை நியாயம் ஆகி போச்சுல. இப்ப அவர் யாரை மாத்த சொன்னாரோ அவர் மாத்திட்டாங்க.
இல்ல, அவருடைய கோரிக்கை நியாயம் கிடையாது. இல்ல இல்ல அவருடைய கோரிக்கை நியாயம் கிடையாது. நாலரை ஆண்டு காலம் அவங்க இருந்துட்டாங்க. அந்த அந்த டேர்ம் அந்த நாலரை ஆண்டு காலம் இருந்துட்டாங்க, தொடர்ந்து ஒருத்தவங்க இருந்திருக்காங்கன்ற அந்த அடிப்படையில் தான் மாத்துறாங்களே தவிர இவருடைய கோரிக்கை இருக்குன்னா இவ ஆரம்பத்திலே தான் கோரிக்கை வச்சுட்டாருங்க. இன்னைக்கு நேத்தா வச்சாரு கோரிக்கை. அவர் எப்போ வந்தாரோ அவர் ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்த கோரிக்கை வைக்க தான் ஆரம்பிச்சாரு.
இல்ல, இவர்
அதுக்கு முன்னாடியே மாத்திருக்கணும் அவர்.
இவர் பிரதமரையும் ஜனாதிபதி நேரடியா பார்த்து கோரிக்கை வச்ச பிறகுதான் அந்த மாற்றம் நடக்குங்கிறது உங்களுக்கு கவனத்துக்கு கவனத்துக்கு வரலையா?
இல்லையே, ஜனாதிபதியை பார்த்து இதுக்கு முன்னாடியே நிறைய தடவை கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அப்பெல்லாம் அந்த மாற்றம் வரலையே. நிறைய தடவை அந்த கோரிக்கை வச்சிருக்கிறாரு ஜனாதிபதியை பார்த்தவர்.
இந்த மாதிரி நீங்க வந்து திட்டமிட்டு அடுத்தடுத்து ராஜினாமா பண்ணி அதற்கப்புறம் அரசை பிடிக்க முயற்சி பண்ணும் போது இந்த தார்மீகம் அப்படிங்கிற ஒண்ணு வந்து உங்களுக்கு ஒரு இழப்பா இழப்பாயிராதா? அது இழந்துட மாட்டீங்களா நீங்க? ஒரு கிரெடிபிலிட்டி, ஒரு இன்டெகிரிட்டி.
நாங்க யாரும் ஆட்சி பிடிக்கிறோம்னு சொல்லலையே, நாங்க ஆட்சி பிடிக்கிறோம்னு நாங்க சொல்லலையே. நாங்க நாங்க ஆட்சி பிடிக்கிறதுக்காக கிடையாது, ஆட்சி பிடிக்கிறதுக்காக கிடையாது. அவர் சட்டமன்ற உறுப்பினரிடம் இருந்து அவர் தன்னுடைய சொந்த சட்டமன்ற உறுப்பினர், சொந்த கட்சியை சார்ந்தவர் எடுத்து சட்டமன்ற உறுப்பினர் நம்பிக்கை இழந்துட்டாரு. அதான காரணம்.
நீங்க அப்போ எதிர்த்து வாக்கு போட்டிருக்கலாமே. நீங்க வந்து ராஜினாமா பண்ணிட்டு போறதும், நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போய் பிஜேபியில சேர்றதும் வந்து அது வந்து அவருடைய நம்பிக்கை ஏற்றதுதான். நீங்க வந்து உங்க நம்பிக்கையை மாத்திட்டீங்க, உங்களுடைய ட்ரஸ்டை நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னு தானே ஆகுது. அவர் அப்படியே இருக்கிறாரு, காங்கிரஸ் தலைமை நம்பி அப்படியே இருக்கிறாரு.
இல்ல இல்ல அதாவது இல்ல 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 அதாவது ஒரு கட்சிக்குள்ள இருந்துகிட்டு கட்சியை நம்ம எதிர்த்து அதை வந்து வாக்கு போடக்கூடாது. இதான் வந்து தார்மீகம்ன்றது. கட்சி கட்டுப்பாட்டுக்கு மீறி நம்ம பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம கட்சிக்குள்ளே இருந்தபோது நம்ம பல நேரங்கள்ல உள் உள்ள பேசுறோம், தலைமையிட்ட நேரா சொல்றோம். அதற்கான எந்தவித ஒரு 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 முன்முயற்சியோ எந்தவித ஒரு அடிப்படையிலயோ அவங்க முயற்சி எடுக்காத காரணத்தால் தான் நாம அதுல இருந்து நம்ம வெளியே வர வேண்டிய சூழ்நிலை.
இல்ல, என்னுடைய கேள்வி என்ன, ராஜஸ்தான்ல ட்ரை பண்ணாங்க, மத்திய பிரதேசல ஆட்சி மாத்திட்டாங்க, கர்நாடகால ஆட்சி மாத்திட்டாங்க, கோவால வந்து ஆட்சி பிடிச்சிட்டாங்க. இத மாதிரி வந்து MLA க்களை வந்து மாத்தி ராஜினாமா பண்ண சொல்லி போட்டிட சொல்லி இதே இந்த ஒரே பேட்டர்ன் ஒரே ட்ரிக் எல்லா இடங்களையும் புதுவை உள்பட பயன்படுத்தும் போது பாஜக மீதான தார்மீகம் கேள்விக்குள்ளாகாதாங்கிறது என்னுடைய கேள்வி.
இல்ல, நிச்சயமா அது கிடையாது, நிச்சயமா அது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவங்கவுங்க வந்து அந்தந்த பகுதியில இருக்கின்ற பிரச்சனைகள் அடிப்படையில அவங்கவுங்க அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணும் பொழுது அது எந்த ஒரு அரசியல் கட்சியும் அரசியல் செய்யத்தான் விரும்புவாங்க. அப்படின்னும் பொழுது அந்தந்த அரசியல் கட்சி அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதுல எந்த வித தவறும் கிடையாது.
இல்ல, நான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு செயல்படுறதுக்கும் நீங்க வந்து மத்தியில ஆட்சியில இருந்துகிட்டு அதிகாரத்தை செய்யறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அரசியல் கட்சி அரசியல் செய்வாங்கிறது நீங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதா தான் ஆகும்.
அது எப்படி அதிகார துஷ்பிரயோகம் ஆகும்? அதிகார துஷ்பிரயோகம்னு சொன்னாக்கா வந்து அதாவது ஒருத்தர் ராஜினாமா பண்ண மாட்டேன்னு சொல்லும் பொழுது திரும்ப அவர் ராஜினாமா தான் பண்ணணும்னு சொல்லி அதை நிர்பந்தப்படுத்தினா அது அரசியல் அதிகார துஷ்பிரயோகம். நாங்களாம் முன் வந்து ராஜினாமா பண்ணும்போது அது எப்படி அதிகார துஷ்பிரயோகம் ஆகும்?
அது எப்படி ராஜினாமா பண்றவங்க எல்லாருமே பிஜேபியில போய் சேர்றாங்க? அப்புறம் அது என்ன கணக்கு அது?
அது அது மாதிரி கிடையாது. அதாவது அவங்கவுங்களுக்கு எது எந்த கட்சியில விருப்பப்படுறாங்களோ அந்த கட்சியில போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு லட்சுமி நாராயணன் கூட தான் சொல்லியிருக்காரு, நான் என்ஆர் காங்கிரஸ்ல போய் சேர போறேன் சொல்லியிருக்கிறாரு.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க திரு தீபா நாராயணன் தவிர இல்ல ஆமா, நீங்க சொல்லுங்க திரு தீபாயந்தான் தவிர,
அப்ப அவரு தான் பிஜேபி வந்துட்டாரே, வரலையே,
திரு நீங்க சொல்லுங்க திரு நமச்சிவாயம் தவிர திரு தீபாயந்தான் தவிர வேற யாருமே பிஜேபிக்கு ராஜினாமா பண்ண எம்எல்ஏக்கள் யாருமே பிஜேபி வரமாட்டாங்கன்னு சொல்லுங்க.
வரமாட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியாதா? யாராவது அரசியல் கட்சி பண்றவங்க அவங்க யாராருக்கு எந்த கட்சி பிடிக்குதோ அந்த கட்சியை பண்றதுக்கு ஜனநாயகத்துல அதுக்கு உரிமை இருக்குது. அதனால யாரு வேணா எந்த கட்சி வேணா அவங்களுக்கு பிடிச்ச கட்சி பண்ணலாம்.
அது எப்படி எல்லாருக்கும் ஒரே கட்சி பிடிக்குதுன்னு கேக்குறேன். அது எப்படி எல்லாருக்கும் ஒரே கட்சி பிடிக்குதுன்னு கேக்குறேன், அவ்வளவுதான் கேள்வி.
அது அப்படி கிடையாது. மக்களுக்கு எந்த கட்சியால் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அந்த கட்சியை அவங்க தேர்ந்தெடுத்திருக்கலாம். நாம இருந்த கட்சியில நமக்கு மக்களுக்கு வந்து நம்மளால நலத்திட்டங்களை செய்ய முடியல, நம்ம வாக்கு வாக்களித்த மக்களுக்கு நல்லது செய்ய முடியல, நம்ம கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியல அப்படின்ற ஒரு அடிப்படையில கூட அவங்க முடிவு எடுக்கலாம் இல்லையா?
உங்களுடைய பழைய நண்பர் சபாநாயகர் சிவக்கொழுந்து என்ன செய்ய போறார்? வரப்போகிறாரா? அங்கிருந்தே செய்ய போறாரா? அவருடைய திட்டம் என்ன?
நீங்க அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
உங்க நண்பராச்சேங்கனால கேட்டேன். நான் வந்து இப்ப தமிழ்நாட்டு மாநிலம் பத்தி கேட்க மாட்டேன் உங்கள்ட்ட.
இல்ல, எனக்கு எல்லாருமே நண்பர் தான், எனக்கு எல்லாருமே நண்பர் தான். இன்னைக்கு பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா அரசியல் செய்யறவங்க எல்லாருமே, அது அண்ணா திமுக இருந்தாலும் சரி, என்ஆர் காங்கிரஸா இருந்தாலும் சரி, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் சரி, இப்ப காங்கிரஸ் கட்சியில இருக்க நண்பர்களே கூட இருந்து தானே பேசிட்டு தானே இருக்காங்க. இப்ப அவங்களும் எல்லாருமே நண்பர் தான்.
இன்னும் இன்னும் எத்தனை எம்எல்ஏக்கள் ராஜினாமா பண்ணுவாங்க?
அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களை கேட்கணும். அவங்கவுங்களோட முடிவை பொறுத்து, அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது அது.
இல்ல உங்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்களே எங்கனால கேட்டேன்.
என்கிட்ட எல்லாரும் பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. என்ஆர் காங்கிரஸ் இருந்து பேசுவாங்க, ஏடிஎம்கே இருந்து பேசுவாங்க, எல்லா கட்சியில இருந்தும் பேசுவாங்க.
திரு நாராயணசாமி தவிர எல்லாரும் பேசுறாங்க.
இப்போதைக்கு நாராயணசாமி தவிர.
ஓகே, ஏன் அப்படின்னா திரு சிவக்கொழுந்து வந்து மூன்று எம்எல்ஏக்களுக்கு வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமை இருக்குதுன்னு கொண்டு போறாரு. இது வந்து ஒரு டிஸ்பியூட்டட் பாயிண்ட். உரிமை இருக்குதா அப்படின்னு தெரியல, உரிமை இல்லை அப்படின்னு உத்தரவாதமா சொல்ல முடியல. அப்ப ஒரு டிஸ்பியூட்டட் பாயிண்ட் இருக்கும்போது அவர் காங்கிரஸ் கட்சிக்கு லாயலா இருந்திருந்தாரு அப்படின்னா அவர் வந்து அமைதியா இருந்திருப்பாரு. இந்த இடத்துல அவர் வந்து ஓட்டு இருக்குங்கிற மாதிரி கொண்டு போகும்போதுதான் அவருக்கும் கூட உங்களுடைய சித்தாந்தத்துல உடன்பாடு இருக்குதோன்னு ஒரு சந்தேகம்.
இல்ல இல்ல, அது வந்து எதிர்கட்சிகள் வந்து தவறா சித்தரிக்கிறாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட், மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் வந்து தெளிவா உத்தரவு கொடுத்திருக்குது. இந்த நோ கான்பிடன்ஸ் மோஷன்லயும் பட்ஜெட்லயும் நாமினேட் உறுப்பினர்கள், நியமன உறுப்பினர்கள் வாக்களிக்கலாம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் தெளிவா அவங்க உத்தரவுல, ஆர்டர்ல, ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் சபாநாயகர் வந்து அந்த உத்தரவு போடுறாரே தவிர அவர் ஏதோ ஏனோ தானோன்னு போடல. அப்படியே மீறி இருந்தாலும் கூட மீறி இருந்தாலும் கூட சட்டசபையை பொறுத்த வரைக்கும் சபாநாயகருடைய முடிவு இறுதியானது. அவர் மனசாட்சிப்படி அவர் அந்த முடிவை எடுத்திருக்கலாம்.
இல்ல, அதுல வந்து மொத்தமே முப்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், அதுல வந்து மூன்று பேரை நியமனம் பண்ணி விட்டுருவாங்க, அப்புறம் வந்து நாலு பேர் ராஜினாமா பண்ணுவாங்க. இந்த மூணு பேரை வந்து பிஜேபி நியமன உறுப்பினர்களை பிஜேபி உறுப்பினர்களா கருதுவாங்க. அவங்க பிஜேபியில ஜாயின் பண்ணி ஏதோ அந்த மாதிரி அதிகாரப்பூர்வமான தகவல் இல்ல, ஏற்கனவே பிஜேபியில இருந்தவங்கிறத தவிர சட்டசபை ரெக்கார்ட்ல அந்த மாதிரி இல்ல. எல்லாமே ஒரு கிரே ஏரியாவாவே இருக்கும்போது சபாநாயகருடைய வானளாவிய அதிகாரம் சொல்றது சட்டப்படி சரியா இருக்குமா?
இல்ல, சட்டப்படி சரியில்லை. சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கான உத்தரவு, நீதிமன்றம் அதுக்கான உத்தரவு கொடுத்திருக்குது. அதையே தலைமை தேர்தல் அதிகாரியும் அதை வந்து வழிமொழிஞ்சிருக்கிறாங்க. அந்த உத்தரவை அவங்க வழிமொழிஞ்சிருக்கிறாங்க. அதனால வந்து இது சட்டப்படியான ஒரு முடிவு தான். அதை வந்து கேள்வி கொஸ்டின் பண்ண முடியாது. என்ன பண்ணிருக்கணும், முதலமைச்சர் வந்து நிர்வாகத்துல சரியானதா இருந்திருந்தா one thirty seven one thirty seven அரசியலமைப்பு சட்டத்துல வழி இருக்கு. அவர் மேல்முறையீடு பண்றதுக்கு வழி இருக்கு. அந்த மேல்முறையீட மரியாதைக்குரிய முதலமைச்சர் செஞ்சிருக்கணும். அதை செய்ய முதலமைச்சர் தவறிட்டு இன்றைக்கு வந்து சபாநாயகர் அந்த முடிவு எடுத்துட்டாரு, அங்க பிஜேபி இதை இன்ஸ்டிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்றதெல்லாம் தவறு. இன்றைக்கு வந்து அவர் நீதிமன்ற அவ அவமதிக்கின்ற ஒரு செயலா தான் நாம கருதுறோம் இதை.
இருபத்தஞ்சாம் தேதி பிரதமர் வர்றதுக்குள்ள மிஷன் கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா?
அது மாதிரி ஒண்ணும் கிடையாது. இருபத்தஞ்சுன்னு ஒண்ணு டார்கெட்லாம் எந்த டார்கெட்டும் யாருக்கும் பிக்ஸ் பண்ண முடியாது. டார்கெட்டே கிடையாது. அதாவது ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு இயக்கமும் ஒவ்வொரு கட்சியோ இருந்தாலும் அவங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக தான் கட்சி பண்றாங்க. அதுதான் அவங்களுடைய லட்சியமா இருக்கும். அப்படின்னும் போது எந்த கட்சியும் ஆட்சிக்கு வர வரமாட்டோம் அப்படின்னு கட்சி பண்றாங்க. அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதுல எந்த விதத்துல த- தவறு இருக்க முடியும்?
எல்லாருமே வீட்டுக்குள்ள நுழையணும்னு நினைக்கிறது நியாயம் தான். ஆனா வந்து முறவாசல் படி வர்றாங்களா புறவாசல் படி வர்றாங்கிற ஒரு கேள்வி வருது.
அது முறவாசல் புறவாசல்னு கிடையாது. அதாவது வந்து இப்ப நாராயணசாமி எந்த வாசல் வழியா முதலமைச்சர் பதவிக்கு வந்தாரு? அது மட்டும் நியாயமா?
காங்கிரஸ் உடைய சட்டமன்ற காங்கிரஸ் உடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் தேர்ந்தெடுத்தீங்க, நீங்க எல்லாம் தான் தேர்ந்தெடுத்தீங்க.
சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்தது வேற. தேர்தலில் நிக்காமலே வந்து அவரு பின் பின் வழியா தானே உள்ள வந்தார் அவரு முதலமைச்சரா. மக்கள் மன்றத்துல சந்திக்காம, மக்கள் சந்திச்சு வாக்கு வாங்காம பின் வழியா தானே வந்தாரு.
பத்து வருஷம் ராஜ்யசபா பத்து வருஷம் ராஜ்யசபா எம்பியா இருந்து பிரதமரா இருந்தாரு, அதுவும் அப்படிதான் சொல்லுவீங்களா? மன்மோகன் சிங் அப்படிதான் சொல்லுவீங்களா?
யாரு? எந்த எந்த இதா இருந்தாலும் சரி, அது அது மன்மோகன் சிங்கா இருந்தாலும் சரி, அது நாராயணசாமியா இருந்தாலும், அது புறவாசல்னா யார் வந்தாலும் எல்லாரும் ஒண்ணுதானே, எல்லாம் ஒண்ணுதானே.
மன்மோகன் சிங் அப்படிதான் சொல்லுவீங்களா? உங்க கட்சியில மூணு பேர் நியமன MLA புறவாசல் வந்திருக்காங்களே, பிஜேபியில யாருமே சட்டமன்ற தேர்தலில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற முடியாம
அது புறவாசல் வரல, சட்டம் சட்டப்படி வந்திருக்கிறாங்க. சட்டப்படி சட்டப்படி மத்திய அரசிற்கு நியமன உறுப்பினர்களை நியமிக்கின்ற அதிகாரம் மத்திய அரசிற்கு உள்துறைக்கு இருக்குது. அந்த அடிப்படையில சட்டத்தின் அடிப்படையில தான் வந்துருக்காங்க தவிர சட்டத்தை மீறி வரலையே.
அதே சட்டப்படி MLA க்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் முதலமைச்சரா வருவார்னு அதே சட்டம் தான் சொல்லுது. அப்படி நீங்க எல்லாம் தான் தேர்ந்து ஓட்டு போட்டீங்க, திரு நாராயணசாமி வந்தாரு.
அது அப்படி கிடையாது. தேர்தல்ல நிக்காம தேர்தல் நிக்காம புறவாசல் வழியா தான் உள்ள வந்திருக்காரே தவிர தேர்தலை நின்று மக்களை சந்திச்சு அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அதுக்குள்ள அவங்க தேர்ந்தெடுத்து முதலமைச்சரா வந்திருந்தா அது சரி.
நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உங்களுடைய மாநில தலைவர் திரு சாமிநாதன் தான் நல்லா பொருந்தும்.
அது எப்படி அவருக்கு பொருந்துன்னு சொல்ல முடியும்? அவரு நம்ம மரியாதைக்குரிய உள்துறையிலிருந்து அனுமதிக்கப்பட்டு அவங்க அப்ரூவல் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினரா வந்திருக்கிறாங்க.
அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெற முடியாம போய் அதுக்கப்புறம் நியமன உறுப்பினரா வந்து அப்புறம் பாஜக காரன் சொல்லி அப்புறம் ஓட்டுரிமை இருக்குன்னு சொல்லி அவ்வளவு மாத்திருக்கு. அவருக்கு வந்து எது இல்லாம இருந்ததோ அது அத்தனையுமே சட்ட ரீதியாக மாற்றப்பட்டிருக்கு.
அதாவது வந்து இப்ப அது சட்ட ரீதியா மாற்றப்படல, எது சட்டமோ சட்டப்படிதான் செய்யப்பட்டிருக்கு. எது சட்டம் மீறி எதுவுமே செய்யலையே. சட்டத்தை சட்டத்தை மீறப்பட்டிருக்குதா சொல்லுங்க? சட்டம் மீறல. அது மாதிரி தேர்தலில் நின்று தேர்தலில் நின்று தோத்தவங்க சட்டமன்ற உறுப்பினராக நியமிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
இப்ப திரு
இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. அது மாதிரி
தேர்தல நிக்காதவங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னு மட்டும்தான் சட்டத்துல இருக்கு, மத்த எதுவுமே சட்டத்துல இல்ல.
இல்ல, சட்டத்துல இல்லைன்னு சொல்லல. சட்டத்துல அதாவது வந்து சட்டத்துல இல்ல, சட்டத்துல இருந்ததாலதான் அனுமதிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரு தார்மீக அடிப்படையில, ஒரு ஜனநாயக அடிப்படையில, மன ரீதியான அடிப்படையில அவங்க அது மாதிரி செஞ்சிருக்க கூடாதுன்றதுதான் என்னுடைய கருத்து.
முதல் முறையா தார்மீகத்தை பத்தி பேசுனது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். என்னுடைய கேள்வி என்னன்னா, திரு நாராயணசாமி வந்து ஒருவேளை இந்த நாலரை ஆண்டுகள்ல அதிருப்தியை சம்பாதிச்சு மக்களை எதிர்கொள்ள முடியாம போனாலும் போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது மூலமாக எண்பதுகள்ல வந்து எம்ஜிஆர் போன மாதிரி இவர் தமிழ் புதுவை முழுக்க போய் நான் என்ன குத்தம் பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை வந்து மத்திய அரசு அனுமதிக்கல, என்னை கிரண்பேடி அனுமதிக்கல, இப்ப வந்து எல்லாரும் சேர்ந்து என்னை கவுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு சிம்பத்தி, ஒரு அனுதாபாலையை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு நீங்களே கொடுத்த மாதிரி இல்லையா?
அனுதாப நிச்சயமா வராது, அனுதாப நிச்சயமா கிடையாது. மக்களே இந்த ஆட்சி எப்போ போகும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களே காத்துட்டு இருக்கிறாங்க. இது மக்களுடைய எண்ணம். அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து அவர் அவர் போய் சொன்னா கூட, நீ நாலரை வருஷம் என்ன செஞ்ச, உனக்கு இனிமே உனக்கு எந்த வாய்ப்பு தேவையில்லை, அவங்க கூட கூட்டணியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமே உங்க கூட கூட்டணியில வேணாம், உங்க கூட கூட்டணியில வந்தா நாங்களே தோத்துருவோம், அதனால எங்க கூட கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகமே நாங்க தனியா நிக்கிறோம்னு அறிவிச்ச வரலாறு இருக்குது. அப்போ கூட்டணியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமே அந்த முடிவுன்னு சொன்னா மக்கள் எந்த நிலையில இருக்காங்கன்னு நீங்க பாத்துக்கோங்க. மக்கள் எந்த நிலையில பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கோ, போக போக தெரியும்.
மக்களுடைய என்ன உணர்வுகளுக்கு தான் நீங்க செயல் வடிவம் கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமா
ஓகே, இந்த பிஜேபி திரு திரு நமச்சிவாயம்ங்கிற உங்களை எப்படி நம்பும்?
நம்பிதானே கட்சியில சேர்த்திருக்கிறாங்க.
இவரு சொந்த கட்சிக்கே வந்து மாற்று பார்வையில மாத்தி விட்டாரு. நேத்து வரைக்கும் அந்த கட்சியில இருந்தாரு, அவர் மாத்தி போட்டாரு. இதற்கு முன்னாடி திமுக இருந்தாரு, மதிமுக இருந்தாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்தாரு, காங்கிரஸ் இருந்தாரு. நாளைக்கு நம்மளை விட்டு கூட போலாம் அப்படின்னு ஒரு நம்பகமற்ற தன்மை வராது.
எந்த கட்சியில இருந்தாலும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து அந்த கட்சியை வளர்த்தெடுப்பதுல நான் முக்கிய பங்காற்றிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கும் எங்களுடைய மக்கள் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இன்னைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தொடர்ந்து ஜெயிச்சு வந்திருக்கிறேன். நான் எந்த இயக்கத்துல இருக்கிறேன் என்பது பெருசல்ல, நான் என்ன செய்யறேன்றதுதான் அந்த மக்களுக்கு முக்கியமே தவிர அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கும் மக்கள் எங்களை வந்து ஆதரிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் ஆதரிக்கிறாங்க, நாளைக்கும் ஆதரிப்பார்கள்.
Every Indian woman's choice. Indian Flower leggings and jeggings.
புதுவையில நான் பார்த்திருக்கிறேன், ஒரு தனி மனித செல்வாக்கு வந்து கட்சியை தாண்டி ஒரு பெரிய ரோல் பண்ணுது. அந்த மாதிரி உங்களுக்கோ திரு ரங்கசாமிக்கோ அவங்களுக்குலாம் ஒரு இண்டிபெண்டன்ட் செல்வாக்கு எப்பயுமே இருக்குது, அதை மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனால் ஒரு கட்சி ஒரு அமைப்புன்னு வரும்போது ஒரு நம்பிக்கை, ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தளபதியா கருத முடியுமான்னு கேக்குறேன்.
நம்பிக்கைக்குரிய தளபதியா யாருக்கு இருக்குன்னா மக்களுக்கு தான் நம்ம நம்பிக்கைக்குரிய தளபதியா இருக்கணும். கட்சின்றதை விட அதையும் தாண்டி ஒரு ஒரு கட்சியில ஒரு அரசியலுக்கு வரணும், எதுக்கு வர்றோம்?
கட்சிக்கு இல்ல.
மக்களுக்கு சேவை சென்ற பண்றதுதான் வரோம். அப்படி அந்த கட்சியில இருந்து அந்த மக்களுக்கு சேவை பண்ணலன்னு சொன்னா அந்த கட்சியில இருந்து என்ன என்ன யூஸ்? அதனால மக்களுக்கு என்ன யூஸ்? மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக ஒரு அரசியல் கட்சியோ சமூக இயக்கமோ பண்ணும் பொழுது அப்படி நம்மளால செய்ய முடியலன்னா அந்த கட்சியை விட்டு வெளியேறுவதை தவிர வேற என்ன வழி இருக்க முடியும்? நம்முடைய குறிக்கோள் மக்கள். மக்களுக்கு நாம நம்பிக்கையா இருக்கணுமே தவிர நம்ம அந்த கட்சிக்கோ மத்ததுக்கோ நம்ம அப்படி நம்ம செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சியும் நம்ம ஏத்துக்கும்.
இப்ப பாஜகவுல இருந்து மக்கள் பணி ஆற்ற முடியுமா முடியாதாங்கிறது எவ்வளவு நாள்ல உங்களுக்கு தெரிய வரும்?
நிச்சயமா பாஜகல இருந்து மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம். இன்னைக்கு மக்களை சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். தினம் தினம் மக்களை பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்ம எல்லாம் இப்ப செஞ்சுட்டு தானே இருக்கோம். எல்லா திட்டங்களும் செஞ்சு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நம்ம மக்களுக்காக உழைச்சிட்டு தான் இருக்கோம், செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
இல்ல சராசரியா ஒரு மூணு நாலு வருஷத்துல வந்து நீங்க வேற வேற இயக்கம் மாறிட்டு இருந்திருக்கீங்க. அப்ப நீங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து இப்ப நீங்க வரும்போது காங்கிரஸ் கட்சியில வந்து நாலரை ஆண்டு காலம் நீங்க பொறுப்புல இருந்தே வந்து உங்களால முடியல, காங்கிரஸ் கட்சி இனிமே நமக்கு உதவாது, மக்கள் பணி ஆற்ற உதவாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்ப பாஜக மக்கள் பணியாற்ற உதவுமா உதவாதாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்க வரேன்.
நிச்சயம் நிச்சயமா பாஜகவில இருந்து மக்கள் பணி நம்மளால ஆற்ற முடியும். அதை நிச்சயமா செய்து காட்டுவோம். அது மக்களுக்கு தெரியும். புதுவை மாநில மக்களுக்கு வந்து அரசியல் நாணம் பெற்றவர்கள், தெளிவு பெற்றவர்கள், அவர்களுக்கு நல்லா தெரியும். நிச்சயமா அதை நாங்க வந்து நிறைவேற்றி காட்டுவோம்.
ஆஹ் இறுதியா ஒரே ஒரு கேள்வி, புதிய அரசு பொறுப்பேற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அல்லது நேரடி தேர்தல் தானா? உங்களுடைய விருப்பம் என்னவா இருக்கிறது, திட்டம் என்னவா இருக்கிறது?
இதை இதை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு அரசியல் ரீதியான கொள்கை முடிவு. இது எங்களுடைய அகில இந்திய தலைமை தான் இதற்கான முடிவை அறிவிப்பாங்க. நிச்சயமா வெகு விரைவாக எங்களுடைய அகில இந்திய தலைமை அதற்கான முடிவை நிச்சயமாக உங்ககிட்டயும் சொல்லுவாங்க, மக்கள் மன்றத்துக்கும் சொல்லுவாங்க.
இல்ல, நான் கேட்கறது வந்து திரு சாமிநாதனோ நீங்களோ உங்களுடைய கருத்தை அவங்க கேட்காம இருக்க மாட்டாங்க, என்ன செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு. சோ ரெண்டு மாசத்துல வந்து உங்களுக்கு பொது தேர்தலே வரக்கூடிய நிலைமையில புதிய அரசு அமைச்சிட்டு தேர்தல் எதிர்கொள்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து நம்ம துணைநிலை ஆளுநருடைய ஆட்சியிலேயே நம்ம வந்து தேர்தல் சந்திக்க சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எது உங்களுக்கு பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் விருப்பம் எதுவோ அதுவே எங்களுடைய செயல்பாடாக இருக்கும், இறுதி முடிவாக இருக்கும்.
மக்கள் விருப்பத்துக்கு நம்ம தேர்தல் தானே தெரியணும். தேர்தல் நீங்க வந்து அந்த ஒரு வாக்கெடுப்பு நடத்த முடியாதுல்ல, மக்கள்கிட்ட ஒரு கருத்து கணிப்பு நடத்த முடியாதுல்ல. நம்ம வந்து மக்கள்
அப்படி கிடையாது, அப்படி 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 கிடையாது, அப்படி கிடையாது. நம்ம நம்ம சார்ந்தவங்கள நம்ம டெய்லி சந்திக்கிற மக்களை ரேண்டமா நம்ம செக் பண்ண முடியுமே, ரேண்டமா செக் பண்ண முடியுமே, அவங்களுடைய மனநிலை என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமா செக் பண்ணிட்டு அதுக்கு அந்த அடிப்படையில கூட நான் முடிவு எடுக்கலாமே.
ஓகே, நிகழ்ச்சி இறுதி பகுதிக்கு வந்துட்டேன். என்னுடைய குறுக்கீடு இல்லாம நீங்க ஏதாவது ஒரு நிமிடத்துக்கு நீங்க சொல்ல விரும்புற தகவலை தான் சொல்லலாம்.
புதுவை மாநிலம் வளர்ச்சி பெற வேண்டும், எங்களுடைய மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே தான் இத்தகைய நிலைகளிலே நாங்கள் முடிவை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இது புதுவை மாநில மக்களுக்கும் நன்றாக தெரியும். ஏனென்றால் புதுவை மாநில மக்கள் அரசியலிலே தெளிவு பெற்றவர்கள். அதனால்தான் அவர்கள் தனிப்பட்ட கட்சியை நம்பி இல்லாமல் தனிப்பட்ட மனிதரை நம்பி அவர்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற, யார் மக்களுக்காக சேவை செய்வார்களோ, யார் மக்களுக்காக அவர்கள் உதவி செய்வார்களோ அவர்களை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிலைப்பாடு புதுவை மாநிலத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இதை போன்ற தலைவர்கள் இன்றைக்கு மரியாதைக்குரிய ரங்கசாமி போன்ற தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு உருவாகி இன்றைக்கு புதுவை மாநிலத்தில் பல்வேறு சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே அடிப்படையிலே நாங்களும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக புதுவை மாநிலத்திற்கான வளர்ச்சிக்கான திட்டங்களை மரியாதைக்குரிய பிரதம அமைச்சர், மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அவரிடத்திலே எடுத்து சொல்லி புதுவை மாநிலத்தினுடைய மக்களுடைய பிரச்சனை, இன்றைக்கு அடிப்படை தேவைகள், இன்றைக்கு எதிர்காலத்திலே புதுவை மாநிலத்தை வளர்த்தெடுப்பதற்குரிய அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்து புதுவை மாநிலம் வளம் பெறச் செய்வதற்கு எத்தகைய திட்டங்களை அமுல்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அமுல்படுத்துவதற்கு புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கின்றது என்பதை பொதுமக்கள் மத்தியிலே, புதுவை மாநில மக்கள் மத்தியிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நன்றி திரு Namassivayam. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்து, உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து நன்றி. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.
Every Indian woman's choice. Indian Flower, leggings and jeggings.